Part 3. அவளது அமைதி யாரும் எதிர்பார்க்காத ஒரு பதிலா மாறுது. மாலை நேரம், கல்லூரியில் மேகமூட்டம், மெல்லிய காற்று வீசுகிறது. மீரா தனியாக ஒரு மூலையில் அமர்ந்து எழுதிக் கொண்டிருக்கிறாள். அவளது கை விரலில் நுழைந்திருந்த பழைய ப்ளூ பேனா ஒரு ராகம் போல சுழன்றது. பக்கத்தில் இருந்த குட்டி நோட்டில் சில வரிகள் மட்டும். நான் ஏழை இல்லை, ஆனால் ஏழை என்று நினைக்கும் உலகத்தை எப்படி சிரிக்க வைப்பதை பற்றி காண்பிக்கிறேன். அதே நேரத்தில் அவளை தினமும் கேலி செய்த ரேஷ்மா, சுவாதி, மற்ற கிளாஸ் கேர்ள்ஸ் அருகே நின்று இரகசியமாக சிரிக்கின்றனர். ஏழை லவ் ஸ்டோரியா என்று ஒருத்தி நக்கல் செய்தாள். அவள் அந்த வார்த்தைகளை கேட்டாள். ஆனால் மேலே பார்க்கவில்லை. பழைய பேனா இன்னும் சுழன்று கொண்டிருந்தது. அவள் கண்களில் ஒரு நிமிடம் மின்னல். மறுநாள் அது ஒரு பேச்சு போட்டி நாள். அறை நிரம்பியிருந்தது. ஒரே அழகான குரலில் ஒருத்தி பேச ஆரம்பித்தாள். நீங்கள் என்னை பற்றி நினைப்பது என் உண்மை அல்ல. உங்கள் பார்வைக்காக என் கதையை எழுத முடியாது. ஏழை என்று நினைத்தவர்கள் என் வெற்றிக்கு காட்சி கண்ணாடியாகவே இருப்பீர்கள். அந்த குரல் மீராவின் குரல். அவள் மேடையில் நின்று பேசுகிறாள். அவள் என் மாற்றம் அடைந்திருந்தாள். ஆனால் உடை அல்ல, உரைதான் மாறியிருந்தது. அவள் பேச்சு முடிவடைந்த போது அந்த ப்ரீவியஸ்லி கேலி செய்தவர்கள் மௌனமாக நின்றனர். ஒரு சிலர் சிரிப்பது போல, ஆனால் விழிகளில் ஏதோ பதட்டம். அந்த மௌனமே மீரா பெற்ற முதல் வெற்றி. அவள் பேசிக் கொண்டிருந்த போது ஒரு பேராசிரியர் அவளை கவனித்தார். நிதானமாக, ஆச்சரியமாக. பார்வைதான் பார்ட் 4இன் கதையை தொடர்ந்து வைக்கப் போகிறது.